புனித செபஸ்தியாரிடம் கொடிய நோய்களில் இருந்து விடுதலைக்கான ஜெபம். சர்வ வல்லமையுள்ள பிதாவே, இரக்கத்தின் ஊற்றே, திருவருகை காலத்தின் இந்த ஞாயிற்றுக்கிழமையில் பணிவுள்ள இதயத்துடன் உம் திருமுன் வருகின்றோம். எங்களை சூழ்ந்துள்ள கொடிய நோய்களின் அச்சத்தில் இருந்தும் சரீரத்தின் பலவீனங்களில் இருந்தும் எங்களை விடுவிக்க வேண்டுமென்று மன்றாடுகின்றோம். உமது மிகுந்த இரக்கத்தால் எங்கள் நோய்களை நீக்கிவிடும். கிறிஸ்துவின் வீரரும் பாதுகாவலருமான புனித செபஸ்தியாரே, உமது வல்லமையான பரிந்துரையை இன்று நாங்கள் மன்றாடுகின்றோம். நீர் அடைந்த காயங்களின் பெயராலும் கிறிஸ்துவின் மீதான உமது உறுதியாலும் எம்மில் பரவியுள்ள எல்லா விதமான கொடிய நோய்களையும் தொற்று நோய்களையும் கட்டுப்படுத்தவும் அவற்றை அகற்றவும் இறைவனிடம் மன்றாடும். புனித செபஸ்தியாரே, நோயினால் அவதிப்படும் அனைவருக்கும் உடனடி நிவாரணத்தையும் ஆறுதலையும் பெற்றுத்தாரும். நாங்கள் உடல் நலத்தோடும் தூய மனதோடும் கிறிஸ்துவுக்கு ஆயத்தமாகி அவருடைய வருகைக்கு மகிழ்ச்சியுடன் காத்திருக்க உமது பாதுகாப்பு கவசம் எங்களுக்கு துணையாக இருக்க வேண்டும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் மன்றாடுகின்றோம். ஆமீன்.